kaliyal அருகே மது போதையில் தந்தையை அடித்துக் கொன்ற வாலிபர். கன்னியாகுமரி மாவட்டம் கடையாலுமூடு அருகே உள்ள பத்துகாணி பள்ளிதாரவிளை பகுதியைச் சேர்ந்தவர் ரசல், வயது 67, பால் வெட்டும் தொழிலாளி. இவரது மனைவி உஷா, வயது 54. இவருக்கு மெஜி, வயது 34 என்ற மகனும் இரண்டு மகள்களும் உள்ளனர். மூன்று பேருக்கும் திருமணமான நிலையில் மெஜி பெற்றோருடன் வசித்து வந்தார். இதில் மூத்த மகள் சற்று தூரம் தள்ளி கணவருடன் வசித்து வருகிறார். இரண்டாவது மகள் சென்னையில் வசித்து வருகிறார். சென்னையில் வசித்து வரும் இரண்டாவது மகள் கடையாலுமூடு காவுவிளை பகுதியில் சமீபத்தில் புதிய வீடு ஒன்றை வாங்கியுள்ளார். அந்த வீட்டில் யாரும் இல்லாத நிலையில் மாலை நேரங்களில் ரசல் அங்கு சென்று லைட்டுகளை போட்டுவிட்டு சிறிது நேரம் அங்கு தங்கியிருப்பாராம். இந்நிலையில் நேற்று மாலையும் அவர் அங்கு சென்றுள்ளார். அப்போது அங்கு மகன் மெஜேவும் வந்துள்ளார். பின்னர் இரண்டு பேரும் சேர்ந்து மது அருந்தியுள்ளனர். அப்போது அவர்களுக்குள் வாய் தகராறு ஏற்பட்டதாக தெரிகிறது. இந்த நிலையில் வீட்டில் இருந்து வெளியே சென்ற மெஜே மேலும் மது குடித்துவிட்டு மீண்டும் அங்கு வந்துள்ளார். அப்போது ரசல் கேட்டை பூட்டிவிட்டு வீட்டுக்குள் சென்று படுத்துவிட்டார். இதனால் ஆத்திரம் அடைந்த மெஜே காம்பவுண்டு சுவர் ஏறி குதித்து வீட்டுக்குள் சென்று தந்தையிடம் தகராறு செய்துள்ளார். அப்போது ஆத்திரம் அடைந்த அவர் நாற்காலியால் தனது தந்தை ரசலை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் ரசல் அலறி துடித்துள்ளார். பின்னர் மெஜி போதையில் அங்கேயே சோபாவில் படுத்து தூங்கிவிட்டார். இதற்கிடையே ரசலின் முனகல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் கடையாலுமூடு போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். அதன் பேரில் போலீசார் சம்பவ இடம் விரைந்து வந்து ரசலை மீட்டு குலசேகரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு முதலுதவி அளிக்கப்பட்ட பிறகு மேல் சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் வழியிலேயே ரசல் பரிதாபமாக இறந்தார். இதனைத் தொடர்ந்து போலீசார் போதையில் வீட்டில் படுத்திருந்த மெஜேவை கைது செய்தனர். தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது.